எல்லாருக்கும் வணக்கம் நண்பர்களே. இன்னைக்கு நம்ம வீடியோவில் எதை பற்றி பார்க்க போகிறோன்னா, இந்த நாளை நீங்கள் வழிபட வேண்டிய தெய்வம் என்னென்ன, இந்த தெய்வத்திற்கு நீங்கள் எப்படி வழிபட்டால் உங்கள் வாழ்க்கையில் நிதி நிலைமையும் சரிங்க, எந்த பிரச்சனையாக இருந்தாலும் அது சரியாகிடும். நீண்ட நாட்களாக நீங்கள் நோய்வாயில் அவதிப்பட்டிருந்தால் கூட சூழ்நிலை கூட மாறிடுங்க. மேலும் இந்த நாளில் இந்த முறையில் ஒரு பரிகாரத்தை செய்து பாருங்க. இந்த இறைவனுடைய அருளால் உங்கள் வீட்டில் அனைத்து விதமான செல்வங்களும் செலுத்திடுங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பயனுள்ள தகவல்கள் நிறைந்ததாக இருக்கும். அதனால் கடைசி வரைக்குமே ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. வாங்க நண்பர்களே, வீடியோக்குள்ளே போகலாம். சனிக்கிழமையில பெரும்பாலும் நீங்கள் பெருமாளுக்கு உகந்த நாளாக இருப்பதால் பெருமாளை வழிபடுவீங்க. அது மட்டும் இல்லைங்க, ஆஞ்சநேயரே நிறைய பேர் வழிபடுவீங்க. பெருமாளுக்கு பார்த்தீங்கன்னா உரிய நாளில் நீங்கள் வழிபடும் போது பெருமாளுக்குரிய அருளை பெற முடியுங்க. மற்ற நாட்களை விட நீங்கள் சனிக்கிழமைகளை திருப்பதி முதலான பெருமாள் குடிக்கொண்டிருக்கக்கூடிய சோஸ்திரங்களை வழக்கத்தை விட பார்த்தீங்கன்னா மக்கள் அதிகமாக குவிஞ்சிருப்பீங்க. சனிக்கிழமையில அருகில் இருக்கக்கூடிய பெருமாள் கோவிலுக்கு நீங்கள் சென்று வழிபடுங்க. வழிபடும் போது துளசி மாலை சாத்தி வ வேண்டிக் கொண்டீங்கன்னா நீங்கள் நினைத்த காரியங்கள் சீக்கிரம் நடக்குங்க. குடும்பத்தில் ஏதேனும் வேண்டுதல் செய்பவங்க குடும்பத்தில் நல்லது நடக்கணும்னு எந்த விஷயத்துக்காக இருந்தாலும் பிரார்த்தனை செய்து மஞ்சள் துணியில் நீங்கள் ஒரு ரூபாய் இல்லைன்னா பதினோரு ரூபாயை முடிஞ்சு வச்சுக்கோங்க. பெருமாளை நீங்கள் மனதில் நினைத்து சனிக்கிழமையில வேண்டிக் கொண்டு மஞ்சள் துணியில தாங்க காசு முடித்து வைத்து பிரார்த்தனை செய்துக்கணும். அதே போல் நீங்கள் பார்த்தீங்கன்னா ஒவ்வொரு மாதமும் இரண்டு ஏகாதசிகள் வருதுல்ல, அதில் வளர்பிறை ஏகாதசி, தேய்பிறை ஏகாதசின்னு இரண்டு இருக்குதுங்க. இந்த இரண்டு ஏகாதசிகளுமே பெருமாள் வழிபாட்டுக்குரிய நாளாக இருப்பதாக உள்ளதால் இந்த திதியில் நீங்கள் விரதத்தை தொடங்கி மறுநாளாக இருக்கக்கூடிய துவாதசியில் விரதத்தை பூர்த்தி செய்து வழிபட்டீங்கன்னா பெருமாளுடைய அருள் உங்களுக்கு பரிபூரணமாக கிடைத்திருங்க. சனிக்கிழமையில நீங்கள் திருமால் வழிபாட்டுக்களை நாள்னு சொல்லலாம். ஏகாதசி திதி பார்த்தீங்கன்னா பெருமாளை வழிபடுவதற்கு உரிய நாளாக இருப்பதால் இந்த இரண்டு விஷயங்களை இணைந்து வருகின்ற நாளை நீங்கள் வழிபடுவதன் மூலம் உங்களுக்கு உள்ள நல்ல அதிர்வுகள் ஏற்படுங்க.
சனிக்கிழமைகளை நீங்கள் விரதம் இருந்து வழிபடுவதன் மூலம் பார்த்தீங்கன்னா பெருமாளுடைய அருளால் உங்களுக்கு கிடைக்கக்கூடிய பலனும் மும்மடங்காக கிடைக்குமாங்க. அன்று காலையிலே நீங்கள் பெருமாளுக்கு விளக்கேற்றி வழிபடணும். காலையிலேனா மாலை வேளையில் அருகில் இருக்கக்கூடிய பெருமாள் ஆலயத்துக்கு சென்று துளசி மாலையும் தாயாருக்கு வெண்மை நிற மலர்களை சாத்தி கண்ணார தரிசித்து மனதார வேண்டிக்கோங்க. வேண்டியதெல்லாம் தந்தருள்வார் வெங்கடேசன் சொல்லலாம். மங்கள காரியங்களை இருந்த தடைகள் எல்லாம் நீங்கி நல்ல விஷயங்கள் நடக்க ஆரம்பிக்குங்க. முடிந்தா இந்த நாளில் நீங்கள் பெருமாளுக்கு புளியோதரை இல்லைன்னா தயிர் சாதம் நெய்வேத்தியமாக செய்து பிரார்த்தித்து விஷ்ணு சகஸ்ரநாமம் பாராயணம் செய்து பூஜை போதும் உங்களுடைய செல்வத்தை அதிகரிக்க செய்யுங்க. ஒரு நல்ல விதமான பலனை ஏற்படுத்தி தருங்க.
நம்ம எல்லோருக்கும் பொதுவாக என்ன ஆசைன்னு பார்த்தீங்கன்னா செல்வ செழிப்போடு வாழ்வதற்கு தான் நிறைய பேர் ஆசைப்படுறோம். அந்த முயற்சியோடு இந்த ஒரு பரிகாரத்தை பெருமாளுக்கு செய்து வழிபட்டாலே உங்கள் வாழ்க்கையில செல்வ செழிப்பு மேலோகுங்க. செல்வத்திற்கு அதிபதியாக இருக்கக்கூடியவர் யாருன்னா மகாலட்சுமி தாயார் தாங்க. தன் மனதிலே வைத்திருக்கக்கூடிய பெருமாளை நாம வழிபடுவதன் மூலம் பெருமாளுடைய அருளும் ஆசையும் அதே சமயம் மகாலட்சுமியுடைய அருளும் நமக்கு பரிபூரணமாக கிடைத்திடுங்க. இவர்கள் இருவருடைய அருளும் நமக்கு கிடைத்திட்டாலே நம் வாழ்க்கையில பணத்திற்கு எந்தவித பஞ்சமும் இருக்காதுங்க. செல்வ செழிப்பும் பார்த்தீங்கன்னா அதிகரித்து கொண்டே செல்லும்னு சொல்லலாம். அப்படிப்பட்ட பெருமாளை வழிபடுவதற்குரிய வழிமுறைகள் எந்த நாளை எப்படி நீங்கள் வழிபட்டீங்கன்னா செல்வ செழிப்பு உயரணும் என்பதை பற்றிய ஒரு ஆன்மீக பதிவு தான் இந்த வீடியோவில் நம்ம தொடர்ந்து பார்க்க போகிறோம். ஸ்கிப் பண்ணாமல் தொடர்ந்து வாங்க. பெருமாளுக்குரிய கிழமை தாங்க சனிக்கிழமையாக திகழுது. ஆனால் பலரும் பெருமாளை சனிக்கிழமையில தான் வழிபடுவீங்க. இவ்வாறு நீங்கள் சனிக்கிழமையில வழிபடும் போது சனி பகவானால் ஏற்படக்கூடிய தோஷங்கள் நீங்கி அவருடைய தாக்கம் குறைய ஆரம்பமாகிடும். எந்த கிழமையில நாம் பெருமாளை வழிபடுறோமோ அந்த கிழமைக்கு ஏற்றவாறு நமக்கு பலன்கள் கிடைக்கும்னு சொல்லலாம். செல்வ செழிப்பும் மேலோங்குங்க. செல்வ செழிப்புக்கு பொதுவாகவே நம்முடைய ஞாபகத்துக்கு வரக்கூடியவர் யாருன்னு பார்த்தோன்னா சுக்ர பகவான் தாங்க. சுக்ர பகவான் பார்த்தீங்கன்னா அன்றைக்கு நம்முடைய செலவுக்கு தேவைப்படக்கூடிய பணவரவு தரக்கூடியவராக இருப்பதால் அவரை நினைவில் வச்சுக்கோங்க. அப்படின்னா செல்வ செழிப்பிற்கு அதிபதியாக திகழ்பவராக இருப்பதால் குரு பகவான் சொல்லலாம். பெரும் செல்வத்திற்கு அதிபதியாக திகழக்கூடியவர் தாங்க இந்த குரு பகவான். குரு பகவானுக்குரிய கிழமையாக பார்த்தீங்கன்னா வியாழக்கிழமை அமைது. பெருமாளை நாம வியாழக்கிழமையில வழிபடும் போது குரு பகவானுடைய அருளுடன் மகாலட்சுமி மற்றும் பெருமாளுடைய அருளும் நமக்கு பரிபூரணமாக கிடைத்திடுங்க. நமக்கு பணவரவு பார்த்தீங்கன்னா பல மடங்கு அதிகரிக்குன்னு சொல்லலாங்க. மேலும் பார்த்தீங்கன்னா மஞ்சள் நிறத்திலான ஆடையை அணிந்து கொள்வது நல்லதுங்க. வீட்டு பூஜை அறையில் எப்போதும் நீங்கள் போல் நீங்கள் விளக்கேற்றி சாமி கும்பிட்டுட்டு குரு பகவானுடைய ஹேரையான காலை ஆறு மணியிலிருந்து ஏழு மணிக்குள்ள அருகில் இருக்கக்கூடிய பெருமாள் ஆலயத்திற்கு சென்று வழிபடுங்க. இயலாதவங்க இரவு எட்டு மணியில இருந்து ஒன்பது மணிக்குள்ள செல்லலாங்க. இங்கு இரண்டு அகல் விளக்குகளை எடுத்து சுத்தமான பசுனை ஊற்றி தாமரை தண்டு திரி போட்டு தீபம் ஏற்றணும். பிறகு பெருமாளுக்கு மஞ்சள் நிறத்திலான மலர்களை சமர்ப்பித்து துளசி இவற்றை வைத்து வழிபடணும். அடுத்ததாக நீங்கள் மஞ்சள் நிறத்தில் இருக்கக்கூடிய லட்டுவை பெருமாளுக்கு நெய்வேத்தியமாக படைத்து வழிபடுங்க. மேலும் நீங்கள் பார்த்தீங்கன்னா படைத்த லட்டுவை எந்த காரணத்தை கொண்டு உண்ணாமல் அங்கு கோவிலுக்கு வரக்கூடிய பக்தர்களுக்கு மட்டும் தானமாக கொடுக்கணுங்க. குறைந்தபட்சம் பார்த்தீங்கன்னா பதினாறு நபர்களுக்காவது நீங்கள் தானம் வழங்கணும். அதிகபட்சம் நம்முடைய விருப்பத்திற்கு ஏற்றவாறு நாம் எவ்வளவு பேருக்கு வேணுமானாலும் கொடுக்கலாங்க. அன்றைய தினம் நீங்கள் முழுதும் உபவாசம் இருந்து மாலை நேரத்தில் தாங்க பெருமாளை வழிபாடு செய்துவிட்டு விரதத்தை பூர்த்தி செய்தணும். விரதம் இருந்து அவர்களுடைய உடல்நிலையை பொறுத்து நீங்கள் விரதம் இருக்கலாங்க. முடியாதவங்க பால் பழம் சாப்பிட்டு கூட விரதம் இருக்கலாங்க. பெரும்பாலும் பார்த்தீங்கன்னா நினைத்த காரியங்களை வெற்றி பெற, நோய்கள் தீரன்னு, பயம் விலகன்னு, தீய சக்திகளை இருந்து விடுபட வழிபடக்கூடிய ஒரு தெய்வமாக இருக்கக்கூடியவர் தான் ஆஞ்சநேயர். இந்த ஆஞ்சநேயரை பெரும்பாலும் சனிக்கிழமைகளில் வழிபடுவீங்க. தலம், மூர்த்தி, தீர்த்தன்னு மூன்று வகைகளிலுமே இருந்து பக்தர்களுக்கு அருளக்கூடியவர் தாங்க இந்த ஆஞ்சநேயர். ராம சேவைன்னு ராம பக்தியை உயிர் மூச்சாக கொண்டு வாழக்கூடியவராக இருக்கக்கூடிய ஆஞ்சநேயரை நாம் வழிபடுவதன் மூலம் நம்ம வாழ்க்கையில நல்ல விதமான முன்னேற்றம் ஏற்படுங்க. ராம பக்திக்கும் சேவைக்கு எடுத்துக்காட்டாக திகழக்கூடியவர் தான் இந்த ஆஞ்சநேயர். இல்லை சிவபெருமானுடைய ருத்ர அவதாரமாக பார்க்கப்படுதுங்க. திருமால் ராமராக அவதாரம் எடுத்த போது தங்களும் ஒரு பகுதியாக இருக்கணும்னு ராம சேவையில தங்களையும் ஈடுபடுத்தி கொள்ளணும்னு அனைத்து தெய்வங்களும் தேவர்களும் விரும்பியிருக்காங்க. இதன்படியே பார்த்தீங்கன்னா மகாவிஷ்ணு ராமராக, மகாலட்சுமி பார்த்தீங்கன்னா சீதா தேவியாகவும், ஆதிசேஷன் லட்சுமணாக அவதரித்திருக்காங்க. அதே போல சிவபெருமான் தாங்க ஆஞ்சநேயராக அவதரித்து சேவை செய்திருக்காரு. ஆஞ்சநேயரை நீங்க வழிபடுவதன் மூலம் சிவனையுமே பெருமாளையும் சேர்த்து வழிபட்ட புண்ணியம் உங்களுக்கு கிடைக்குங்க. ராம அவதாரம் முடிந்ததும் பார்த்தீங்கன்னா திருமால் வந்து வைகுண்ட திரும்பும் போது ஆஞ்சநேயர் தன்னுடன் வருமாறு அழைத்திருக்காராம். கிடைப்பதற்கு அரிய வைகுண்ட பதவியை தருவதாக திருமாலையே கூறியுமே அதை மறுத்துருக்காரு ஆஞ்சநேயர். எங்கெல்லாம் பார்த்தீங்கன்னா ராமநாமம் ஒலிக்குதோ அங்கெல்லாம் நாம் இருந்து அருள் செய்வதாக சொல்லியிருக்காரு. ஆஞ்சநேயர் வழிபடுவதற்கு உரிய நாள் பார்த்தீங்கன்னா இந்த சனிக்கிழமை அமையுது. சனிக்கிழமைகளில் நீங்கள் ஆஞ்சநேயருக்கு விரதம் இருந்து வழிபாடு செய்து வந்தீங்கன்னா நினைத்த காரியங்கள் எல்லாம் நிறைவேற ஆரம்பித்துடுங்க. விரதம் இருக்கும்னால நீங்கள் ஒரு வேளை மட்டும் உணவு உண்ணுங்க. உணவெல்லாம் பார்த்தீங்கன்னா உப்பு, காரம், எண்ணெய் சேர்க்காம உணவு உண்ணணும். பகல் முழுவதும் நீங்கள் வீட்டில் இருந்தே ராம நாமம், ஸ்ரீராம ஜெயம்னு மந்திரத்தை சொல்லி அனுமன் கவசம்னு அனுமன் சாலிசா போன்ற பாராயணம் செய்யலாங்க. மாலை நேரத்தில் அருகில் இருக்கக்கூடிய ஆஞ்சநேயர் கோவிலுக்கு போய் தீபம் ஏற்றி பூக்களால் அர்ச்சனை செய்து வழிபடுங்க. விரதம் முடிந்ததும் மறுநாளில் நீங்கள் காலையில் நீராடி பூஜை செய்து நெய்வேத்தியம் படைத்த விரதத்தை நிறைவு செய்துக்கோங்க. ஆஞ்சநேயரை வீட்டில் பூஜை செய்து பக்தர்கள் தனியாக ஒரு பூஜை அறையை அமைச்சுக்கலாம். பூஜை அறையில் நீங்கள் ஆஞ்சநேயருடைய படத்தையோ சிலையோ வைத்து வழிபடலாங்க. துளசி இலைகள்னு தீர்த்தம் சுவாமிக்கு பிடித்தமான நெய்வேத்திய பொருட்களை படைத்து வழிபடுங்க. உடல் உள்ளம் சுத்தமாக ஆஞ்சநேயர் பூஜையை செய்யணுங்க. பூஜை அறையில் எப்போது தெய்வீக மனம் வீசும்படி பார்த்துக்கோங்க.
வீட்டில் நீங்கள் ஆஞ்சநேயர் படத்துக்கு முன்னாடி அமர்ந்து அனுமன் சாலிசா துதியை பாராயணம் செய்யலாங்க. சனிக்கிழமைகளை நீங்கள் தொடர்ந்து பாராயணம் செய்து வந்தீங்கன்னா நினைத்த காரியங்கள் நிறைவேறுங்க. தொடர்ந்து நீங்கள் ஒரு மண்டல பாராயணம் செய்தீங்கன்னா தடைபட்ட திருமணம் உட்பட அனைத்து சுப காரியங்களும் நடைபெறுங்க. வெண்ணெய் காப்பு, அனுமனுக்கு வெண்ணெய் காப்பு சாற்றி வழிபட்டீங்கன்னா சாட்சிய வெண்ணெய் உருகுவதற்குள்ள உங்களுடைய கஷ்டங்கள் நீங்கி நினைத்த காரியங்கள் கை கொடுங்க.
இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thank you viewers.